எனக்கு வயசு 25 ஆகுது. நான் ஒரு இன்ட்ரோவர்ட். நான் ஒர்க் பண்ணுற பிளேஸில் எனக்கு மரியாதையே இல்லை. எனக்கு யாருமே பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. ஆஃபீஸில் எல்லாரும் ஒரு டீமாக உட்காந்து அப்பப்போ சும்மா ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்ருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அந்த டீமில் நானும் ஒருத்தனாக இருக்கணும்னு ஆசை வரும். அதற்கு நான் சில ட்ரையும் பண்ணுவேன். பட் அந்த டீமுக்குள்ளே நுழையும் பொழுது நான் ஏதாவது ஒரு இடத்துல சொதப்பிடுவேன். உடனே அவங்க எல்லாருமா சேர்ந்து மொக்கையாக ஏதோ ஒரு விஷயம் நான் பேசின மாதிரி முகத்தை சுழிச்சு பார்ப்பாங்க. ஸோ எனக்கு அது ஹர்ட்டிங்காக இருக்கும். இப்படி இந்த சில விஷயங்கள் எல்லாம் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு ட்ராக்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்குன்னு சில கோல், சில ஆசைகள் எல்லாம் இருக்குது. நான் ஒரு டாப் பொசிஷனுக்கு போகணும். என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிடிக்கணும். என்னுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பார்த்து அது பிடிச்சி போய் என்ன சில பேர் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். என்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே சில பேர் ஒர்க் பண்ணணும். நான் எல்லாரும் மதிக்கக்கூடிய பிளேஸுக்கு போகணும். ஸோ இப்படி எனக்கு சில ஆசைகள் இருக்குது. ஸோ இதற்கு என்னை எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது? எல்லாருக்கும் என்னை பிடிக்கணும், எல்லாருக்கும் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் பிடிக்கணும், என்னோடய பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ன சில பேர் ரோல் மாடலாக எடுத்துக்கணும், என் கண்ட்ரோலுக்கு கீழே சில பேர் ஒர்க் பண்ணணும், எல்லாரும் மதிக்கக்கூடிய இடத்துக்கு நான் போகணும். இதற்கு நான் என்னை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது? பட் நான் ஒரு இன்ட்ரோவர்ட். எனக்கு ஜஸ்ட் 25 இயர்ஸ் தான் ஆகுது. என்னால் மூவ் பண்ண முடியுமா? நிறைய இடத்துல எல்லாருமே என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னால் இந்த டாப் பொசிஷனுக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லி செல்ஃப் டவுட்டோட எத்தனையோ பேர் என்னுடைய பர்சனல் கவுன்சிலிங்க்கு ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் இந்த பர்டிகுலர் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த பர்டிகுலர் வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோவில் நான் ரெண்டு விதமான பாயிண்ட்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு பாயிண்ட்ஸையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இன்ட்ரோவோட்டாக எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாக உங்களை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நபர்களையே நீங்கள் வச்சு ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போக முடியும். இவன் இன்ட்ரோவர்ட்டடா, இவன் எப்படிடா நமக்கு மேல் பொசிஷனுக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆம்பிவோட்டாக மாற முடியும். அது எப்படி? அந்த க்ரோத்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ரெண்டு பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கவனமாக கேளுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த ஒரு பாயிண்ட்லையும் இன்ட்ரோவோட்டாக இருக்கிறது ரொம்ப மோசம், இன்ட்ரோவோட்டாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், இன்ட்ரோவோட்டாக இருந்தால் யாருக்குமே பிடிக்காது, நாம் நிறைய இடங்கள்ல இன்சல்ட் ஆவோம் அப்படிங்கிற அந்த தாட் ஒன்று வச்சுருக்கீங்க இல்லையா, ஒரு ப்ரோக்ராமிங் சிஸ்டம், ஒரு பேட்டர்ன் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை தூக்கி போடுங்க. இன்ட்ரோவோட்டாக இருக்கிறதுனால தப்பும் கிடையாது, அது அசிங்கமும் கிடையாது அப்படிங்கிறத உங்கள் மனசில் விதைக்க ஆரம்பிங்க. நம்பர் 2, இன்ட்ரோவோட்டாக இருக்கும் பொழுது உங்கள் சக பணியாளர்கள் உங்கள் கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா, உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு? 25 வயசு தானே ஆகுது. இந்த நேரத்தில் நீங்கள் இன்ட்ரோவோட்டாக இருக்கும் பொழுது சக பணியாளர்கள் எல்லாம் கூடி கும்பலாக உக்காந்துக்கிட்டு சின்ன சின்ன காமெடியை பண்ணி அதுக்கு சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு சத்தம் போட்டு கலாய்ச்சிக்கிட்டு பேசிக்கிட்டுலாம் இருக்காங்க இல்லையா, அதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா, அந்த ஆசை ரொம்ப தப்பானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு இன்ட்ரோவோட்டாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரோவோர்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் உருவாகும். ஸோ அதனால நீங்கள் இன்ட்ரோவோட்டாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரோவோர்ட் கிட்ட போய் பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த தாட் ப்ராசஸே ராங். ஸோ அதனால் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ் அந்த எக்ஸ்ட்ரோவோர்ட்டெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து கூடி கும்மெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவுமே முக்கியம். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் எங்கே பர்ஃபார்ம் பண்ணணும்? அந்த கும்பல் கிட்ட நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அப்போ நீங்கள் எங்கே பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய க்ரோத் எப்படிப்பட்டது, நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதன் மேலே பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இப்போது உங்களுடைய இலக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாப் பொசிஷனுக்கு போகணும். நீங்கள் ஒரு டீம் லீடர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த கேங்கோட சேர்ந்து பேசிட்டாலும் கலாச்சிட்டாலும் சிரிச்சிட்டாலும் இல்லை நீங்கள் ஒரு தெரியாத விஷயத்த தெரிஞ்ச மாதிரி பேசினாலும் அவங்க அதை லிசன் பண்ணாலும் உங்களுக்கு அந்த க்ரோத்தெல்லாம் கிடைச்சிடாது. கான்செப்ட் புரியுதுங்களா? உங்களுக்கு அந்த க்ரோத் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. பிகாம் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? எஸ், பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய நிறைய பேர், மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ட்ரோவர்ட் பர்சனாலிட்டி இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்காக அவங்களுடைய எமோஷன்ஸை வெளிப்படுத்த மாட்டாங்க. எமோஷன்ஸ் அப்படின்னா என்ன? கோவப்படுறது, நகைச்சுவையாக பேசுறது, ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் பண்ணி பொண்ணுங்களை கலகலான்னு சிரிக்க வைக்கிறது, சுற்றி இருக்கவங்க எல்லாரும் ஆஹா ஓஹோ சூப்பர் நைஸ் அப்படின்னு சொல்ல வைக்கிறது, இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஜஸ்ட் லிசன் பண்ணுவாங்க, ஜஸ்ட் அமைதியாக லிசன் பண்ணுவாங்க, முக பாவனை மட்டும்தான் ஏற்படுத்துவாங்க. எஸ், இந்த பர்டிகுலர் விஷயத்த இந்த 25 இயர்ஸில் இருந்தே நீங்கள் வளர்த்துக்க ஆரம்பிக்கணும். என்ன பண்ணணும்? காமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அண்ட் then listen பண்ண கற்றுக்கணும். இந்த 25 வயசுலையே நீங்கள் ஒரு இன்ட்ரோவோட்டாக இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அடிப்படையில் உருவாக்கிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுற்றி என்னெல்லாம் நடக்குதோ அதை எல்லாத்தையும் அமைதியாக கவனிங்க.
அமைதியாக லிசன் பண்ணுங்க, கேளுங்க. நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய நேரம் இன்னும் வரவே இல்லை. எப்போ பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். நம்பர் 2, சந்தர்ப்பவாதிகள். சந்தர்ப்பவாதியாக நீங்கள் மாறணும். கேட்கவே வித்தியாசமாக தான் இருக்கும். என்ன சந்தர்ப்பவாதியாக மாறணுமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். எஸ், லீடர்ஷிப்பை ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் 90 விழுக்காடு நீங்கள் ஒரு சந்தர்ப்பவாதியாக மாறியே ஆகணும். நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், லீடர்ஷிப்பில் இருக்கக்கூடிய நிறைய மக்களை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் விஷயம் உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஃப்ரெண்டும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒன்றாவே காலேஜ் படிப்பாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரோவோர்ட், நல்லா வாய்க்கு வந்தது மனசுக்கு பட்டது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னொரு ஃப்ரெண்டு எப்போவுமே லிசன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, லிசன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அண்ட் then ஒரு ஒரு விஷயத்தையும் நல்லா கவனமாக கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருமே காலேஜ் லைஃப்பை முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேருமே ஒரே ஆஃபீஸில் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த வேலையில் ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரோவோர்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்களே எக்ஸ்ட்ரோவோர்ட்டை, அவங்கள எப்போவுமே சக பணியாளர் போல தான் ட்ரீட் பண்ணுவாங்க அந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கிற வரைக்குமே. ஆஃபீஸை விட்டு வெளியில் போன உடனே எப்பவும் போல் ஏற்கனவே இருந்த மாதிரி அந்த லிசனிங் ஸ்கில்லோடையே இருப்பாங்க. எக்ஸ்ட்ரோவோர்ட் பேசிக்கிட்டே இருப்பான், இவங்க லிசன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மறுபடியும் அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு வரும்போது ஆஃபீஸ் விஷயங்களை பற்றி மட்டுமே இந்த இன்ட்ரோவோர்ட் பேசுவாங்க. அதுக்கு பிறகு இன்ட்ரோவோர்ட்க்கு பதவி உயர்வு கிடைச்சிரும். எக்ஸ்ட்ரோவோர்ட்க்கு எப்போவுமே பதவி உயர்வு கிடைக்காது. இன்ட்ரோவோர்ட்டுக்கு பதவி உயர்வு கிடைச்ச உடனே ஒரு லீடராக மாறிடுவாங்க. அந்த நேரத்தில் ஃப்ரெண்டுக்கு வேலை சொல்ல ஆரம்பிக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. ஃப்ரெண்டுக்கு என்னென்ன வேலை சொல்லணுமோ அது எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. உடனே மறுபடியும் ஆஃபீஸை விட்டு வெளியில் போகும்போது எப்பவும் போல் ஃப்ரெண்டாக மாறிப்பாங்க. இதை கவனிச்சிருக்கீங்களா? எஸ், லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்க சந்தர்ப்பவாதிகளாக தான் இருக்க முடியும், இருக்கணும். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னால், யதார்த்தமாக நம்மளுடைய ஃப்ரெண்டு தானே டீம் லீடர், ஸோ அதனால் ஆஃபீஸில் என்னுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போவோம். பட் அங்கே போன உடனே நம்மளுடைய ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அப்படியே மாறிடுவாங்க. ஒரு டீம் லீடர், ஒரு மேனேஜர் என்ன மாதிரியான பொசிஷனில் இருக்கணுமோ அந்த வேலையை மட்டுமே ப்ளே பண்ணுவாங்க. என்னடா நம்ம ஃப்ரெண்டு மாறிட்டானோ அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது வீட்டுக்கு வந்த உடனே நல்லபடியாக அழகாகவே பேசுவாங்க. என்ன இவன் மாறி மாறி பெர்ஃபார்ம் பண்ணுறான், நடிக்கிறானோ அப்படின்னு கூட நமக்கு தோணும் சம்டைம்ஸ். எஸ், சந்தர்ப்பவாதிகளாக இருந்தால் மட்டும்தான் அவங்க லீடர்ஷிப்பை ப்ளே பண்ண முடியும். இல்லைங்க, நான் ரொம்ப நல்லவன், நான் எப்படி சந்தர்ப்பவாதியாக இருக்க முடியும், நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன், நான் எப்போவுமே இந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற் போலெல்லாம் மாற்றிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னா இந்த லீடர்ஷிப்புக்கு நல்லவன் கெட்டவன் இதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாரையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எல்லாரையும், எல்லா விதமான மக்களையும், நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், மோசமானவன் இருப்பான், விசித்திரமானவன் இருப்பான், இந்த மாதிரி எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்களையுமே சரியான முறையில் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவனால் மட்டும்தான் லீடர்ஷிப் ப்ளே பண்ண முடியும். ஸோ இதுக்கு நல்லவனாக இருக்கணும் கெட்டவனாக இருக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஸோ ப்ரெசண்ட்டில் இப்போது நீங்கள் 25 வயசில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட் அப்படின்னா நீங்கள் எல்லார்கிட்டேயுமே ஒரு சந்தர்ப்பவாதியாக மாற ஆரம்பிக்கணும். ஒரு நல்லவன் என்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுறான், அவன் ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறான், ஒரு கெட்டவன் ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறான், ஒரு நல்ல விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறான், ஒரு விசித்திரமானவனுடைய எண்ணங்கள் எவ்வளோ விசித்திரமாக இருக்குது, அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கணும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த 25 வயசுலேருந்தே இந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. ஒரு பணக்காரன் எப்படி முட்டாள் ஆகிறான், ஒரு முட்டாள் எப்படி பணக்காரன் ஆகிறான், ஒரு ஏழை எப்படி வாழ்க்கையில் போராடி பணக்காரனாகிறான், அவங்களுடைய மோட்டிவேஷன் என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் காமாக உட்காந்து கவனிங்க. கவனிச்சுட்டு அதை அப்படியே அவங்க கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணி லேர்ன் பண்ணிகிட்டே வாங்க. தேர்ட் பாயிண்ட், இது வரைக்கும் நீங்கள் காமாக கவனிச்சிங்க, லிசன் பண்ணீங்க, லேர்ன் பண்ணீங்க இல்லையா? இப்போது லீடர்ஷிப் ப்ளே பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்கள் இது வரைக்கும் என்னெல்லாம் கற்றுக்கிட்டீங்களோ அதை எல்லாத்தையும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. மக்கள்கிட்ட, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி சக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு கீழே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட உங்களுடைய தியரி, இது வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவித்த எல்லா விஷயங்களையும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தானாகவே லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து கிடச்சிடும். இதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் லிசன் பண்ண போகிறீங்க, லேர்ன் பண்ண போகிறீங்க இல்லையா? அதை லிசன் பண்ணுற வேலையை மறந்துடுறீங்க. லேர்ன் பண்ணுற வேலையை மறந்துட்டு லிசன் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த கெட்டவனாகவே நீங்களும் மாறி அவங்க கூடயே வாழ ஆரம்பிச்சுடுறீங்க. ஒரு பணக்காரன் முட்டாளாக எப்படி இருக்கானோ அவங்க கூடவே சேர்ந்து நீங்களும் வாழ ஆரம்பிச்சுடுறீங்க. அதுதான் தவறு. ஸோ அதனால தான் 25 வயசில் நீங்கள் இன்ட்ரோவோட்டாக இருந்தால் கூட மற்ற மக்கள் கூட உங்களால் இணைய முடியல, இணைய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதனால் இன்ட்ரோவோட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் அவங்களுக்கு அவங்கள மாதிரியே மாறுறதுக்கு முயற்சி செய்யாமல் நீங்கள் ஒரு லீடர்ஷிப்க்கு தகுதியானவங்க அப்படிங்கிறத மறக்காமல் பி ஸ்ட்ராங், ஸ்ட்ராங்காக உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் செய்யுங்க. ஸோ உங்களுடைய இலக்கு முன்னேற்றம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய 4 விஷயங்கள்: be calm, listening, learning, next leadership. So இந்த 4 விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களை 4 பேர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, உங்களை எல்லாருமே ரோல் மாடலாக எடுத்துப்பாங்க. லீடர்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார்கிட்டையும் இருந்து அனுதாபத்தை தேடணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அண்ட் then தன்னுடைய எமோஷன்ஸை பப்ளிக்கில் ஷேர் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப துக்கமான விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்டலாம் அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்போது வந்து அவனுக்கு கோவமே வரக்கூடாது, அவன் சந்தோஷமே படக்கூடாது, அவன் நகைச்சுவையாகவே இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால், அந்த மனிதன் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக யாராவது ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க கிட்ட தான் அதை வெளிப்படுத்துவாங்க. ஸோ அது போல் மன அளவில் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். நீங்கள் மன அளவில் உருவாக்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது, நீங்கள் ஒரு லீடர்ஷிப்க்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களை தேடி லீடர்ஷிப் அப்படிங்கிற அந்த வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் சரியான நேரங்களில் பயன்படுத்திக்க முடியும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.